நின்னா மீம்ஸ், நடந்தா மீம்ஸ், மைக்கு பிடிச்சா மீம்ஸ், வேடிக்கை பார்த்தா கூட மீம்ஸ்னு ஆகி போச்சு சமூக வலைதளம். இந்த வாரம் neeya naanaa நிகழ்ச்சியில ஐந்து நிமிடம் கூட மைக்கு பிடிச்சு பேசாத திவ்யா டீச்சர் தான் மீம்ஸ் உலகத்துக்கு இந்த வார புதுவரவு. பேட்டியெல்லாம் வேண்டாமே என்றவரிடம் அந்த நிகழ்ச்சியில சொல்ல நினைச்ச விஷயங்களையாவது பகிர்ந்துக்கலாமே என நம் கோரிக்கையை முன்வைத்தோம். அந்த நிகழ்ச்சியில நான் ஒன்னும் பெருசா எந்த கருத்தும் சொல்லல. ஆனா என்னோட போட்டோ எல்லாம் போட்டு மீம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பிரேமம் மலர் டீச்சர் கூடலாம் வச்சு மீம்ஸ் போட்டிருந்தாங்க. எனக்கே இது ஆச்சரியமா தான் இருக்கு என சரியா எழுதாத எக்ஸாமில் பாஸான மாணவனை போல எக்ஸைட்டாக பேசுகிறார் இந்த ஆங்கில துணை பேராசிரியை திவ்யா. ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நானும் சராசரி மாணவிதான். இன்னும் சொல்ல போனா கணக்கு சப்ஜெக்ட்ல கிளாஸ் டெஸ்ட்ல அடிக்கடி ஃபெயில் ஆயிடுவேன். பிளஸ் டூல எண்ணூத்தி இருபது மார்க் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் திருநெல்வேலி சதக் அப்துல்லா அப்பா காலேஜ்ல என்னோட காலேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத எல்லா நினைவுகளையும் எனக்கு கொடுத்தது இந்த காலேஜ் தான். படிக்கும்போது என்ன நிறைய ஊக்கப்படுத்தினாங்க. யூஜில யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்தேன். பிஜில கோல்டு மெடல் வாங்கினேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட காலேஜும் ஆசிரியர்களும் தான். எம்ஏ ஆங்கிலம், எம்ஏ இதழியல், எம்ஃபில், பிஹெச்டி முடிச்சிருக்கேன். அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் கையுமா இருக்கிற பொண்ணெல்லாம் கிடையாது. காலேஜ்ல படிக்கும்போது படிச்சுட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு விளையாடலாமான்னு ஆசை காட்டி கிளப்பி விட்டுருவேன். அவங்க எல்லாம் பார்க்காத நேரத்துல நான் படிச்சிருவேன். எக்ஸாம் டைம்ல படிக்கல படிக்கலன்னு சொல்லி சொல்லி நான் பாஸ் ஆகிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது அரியர் விழுந்துடும். இப்படி நிறைய நடந்திருக்கு. அரியர் வைக்கிறதுல பசங்க கூட சில நேரங்கள்ல ரொம்ப கெத்தா சொல்லிடுவாங்க. ஆனா ஐம்பது பேர் இருக்கிற கிளாஸ்ல பொண்ணுங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கும். அங்க போய் நம்ம எழுந்து நின்னா நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற அந்த எமோஷனல் டெஸ்ட் தான் பசங்களை விட பொண்ணுங்க தேர்ச்சி விகிதம் அதிகமாகறதுக்கான காரணம்னு தோணும். என்னோட காலேஜ் லைஃப்ல நாங்க ஜாலியா இருந்தாலும் இப்போ நான் ஒரு ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபசர். படிக்கும் போதே டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள். அந்த வேலையும் எனக்கு கிடைச்சிருக்கு. பத்து வருஷமா டீச்சரா இருக்கேன். எனக்கு இந்த வேலைய புடிச்சு செய்யறேன். மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. பிஹெச்டி முடிக்கணுங்கிறது என்னோட கனவு. அதையும் முடிச்சிட்டேன். எல்லா ஆசிரியர்களும் தன்னோட கெரியர்ல மறக்க முடியாத ஒரு பேட்ச்னு யாரையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்லனா எல்லா பேட்ச்லயும் நான் பார்த்ததுலயே மோசமான பேட்ச் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நான் அப்படி மோசமான பேட்ச் எதுவும் பார்த்ததே கிடையாது. பெஸ்ட் பேட்ச்னா காயல்பட்டினம் காலேஜ்ல வேலை பார்க்கும்போது இருந்த ஒரு பேட்ச் தான். இப்பவும் ஓய்வு நேரங்கள்ல சினிமா பார்ப்பேன். விஜய் சேதுபதி படங்கள் எல்லாமே என்னோட ஃபேவரட். இங்க எல்லாருமே படிப்பையும் பரீட்சையையும் வெறும் மார்க்கா மட்டுமே கடந்து போயிடுறாங்க. நான் படிக்கும்போது அரியர்ஸ் வச்சவங்க எல்லாம் இப்போ ரொம்ப பெரிய அளவுல வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க. எல்லா பாடமும் கிளியர் பண்ணினவங்க சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. மார்க் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கைய தீர்மானிச்சிட முடியாதுன்னு தான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருப்பேன். கிளாஸ் ரூமை தாண்டி நம்ம படிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. படிப்புக்காக அந்தந்த காலகட்டத்துல கல்லூரியில கிடைக்கிற சந்தோஷங்களை யாருமே இழந்துடக்கூடாது. அதே நேரம் இந்த சந்தோஷத்துக்காக படிப்பை தொலைச்சிட்டும் நிக்க கூடாது. ரெண்டையும் சரியான அளவுல எடுத்துட்டு போகணும். இன்னமும் இங்க நிறைய பேர் முதல் தலைமுறை மாணவர்களா இருக்காங்க. அந்த பொறுப்பை உணர்ந்து படிக்கணும். இதை நான் ஒரு டீச்சரா சொல்லல, என்னோட தம்பி தங்கச்சிங்களா நினைச்சு சொல்றேன் என அக்கறையோடு பேசினார் திவ்யா. ஹமாம் குட்டி பொண்ணு திவ்யா, காதல் கொண்டேன் திவ்யா, இப்போ neeya naanaa திவ்யா. திவ்யாக்கள் பிரபஞ்சமெங்கும் நிறைந்திருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தை தங்களது சிறு புன்னகையால் அவ்வப்போது அழகாக்கியும் விடுகிறார்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.